spotlight tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். திமுக இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சி யாருன்னா சவுக்கு சங்கரும் ரெட்ஃபிளிக்ஸ் ஃபெலிக்ஸும் தான். மாரிதாஸ் அவர் பங்கு நல்லா போலப்படம்னு பொழந்து கட்டுறாரு. ரங்கராஜ் பாண்டே இப்படியான 10க்கும் மேற்பட்ட பெரிய பெரிய யூடியூபர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சமூக ஊடகங்களில் திமுகவை கடுமையாக ஏற்று பேச பார்க்க முடியுது. ஆனால் திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இணையதளத்தில் மூலியமாக வந்து என்ன பண்ணாங்கன்னா ஜெயிச்சலாம் நினைக்கிறாங்க. இணைய பயன்பாடு அதிகமாக இருந்தால் கூட இன்றைக்கி வந்து அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஆட்களை வந்து 30% 40% தான் இருக்காங்க. ஏன்னா ஓட்டு போடுறே வந்து 60% ஓட்டு தான் போடுறாங்க. ஆக பாக்கி 40% ஓட்டு போடுறதில்ல. அதே மாதிரி இந்த இணைய ஊடகத்தை பயன்படுத்துறது, மீடியாக்கள் பயன்படுத்துறது, விஷுவல் மீடியா, அப்புறம் நியூஸ் பேப்பர் எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்துகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு 20% மக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து எல்லா டிவி சேனலையும் சீரியஸாக முழு டைம் பார்க்குறாங்க. ஆக இவங்க பார்க்குறத வச்சு திமுக என்ன பண்ணாங்கன்னா நம்ம பண்ணுறது வந்து ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிட்டு இருக்க பார்க்க முடியுது. கடந்த இது வந்து ஒரு அடிஷ்னல் டூலாக வச்சுக்கலாமே தவிர இதை மட்டும் நம்பியே வந்து நம்ம வந்து தேர்தலை வெற்றி பெற்றலாங்கிற நினைக்கிறது வந்து நடக்காது. ஃபீல்டில் ஒர்க் பண்ணும் மக்கள் கிராமப்புறங்களில், நகர்ப்புறங்களில், அப்புறம் வந்து இந்த தாலுகா வைஸை வந்து மக்களை போய் ரீச் பண்ணணும்னா வந்து மிகப்பெரிய அளவுக்கு உழைப்பை காட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் விஜய்க்கு எந்த இதுவும் தேவையில்லை. விஜய் ஒரு தடவை ரவுண்ட்ஸ் போனாலே போதும், அவருக்கான அந்த ஓட்டா வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பல தரப்பும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி விஜயோட ஓட்டு வங்கி வந்து கிட்டத்தட்ட 25 தாண்டி 30 போயிட்டு இருக்குன்னு பண்ணுறாங்க. ஆனால் திமுகவுக்கு ஓட்டு வங்கி குறைஞ்சிருக்கு. ஏன்னா திமுகவுக்கு எகேன்ஸ்ட் ஓட்டு வங்கிங்கிற ஒரு 12-15% வந்து எப்போதுமே இருக்குது. இந்த பேஸில் தான் எம்ஜிஆர் வந்து மெயினாக ஜெயிச்சார். எம்ஜிஆர் செல்வாக்கால ஜெயிச்சார் தாண்டி திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கின்னு ஒன்று இருக்குது. எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு வங்கி இருக்கும். அது ப்ளஸ் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி, அதோட சேர்ந்த அந்த ஆளுங்கட்சி ஓட்டு வங்கி பாதிக்கப்போ இரண்டும் ஒன்று சேருது. கண்டிப்பாக அது வந்து ஒரு 12% ஓட்டு வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இதுக்கு வந்து அது வந்து ஒரு சாதகமாக முடியாது வாய்ப்பு இருக்குது. ஏடிஎம்கே வந்து இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற அந்த ஏடிஎம்கே கட்சிக்குள்ளே இருக்கிற உள்கட்சி பிரச்சனையால் அதோட ஓட்டு வங்கி மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும். ஆனாலும் டெல்டா பகுதியிலையும் வட பகுதியிலையும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் செல்வாக்கு இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவுக்கு செல்வாக்கு வராது. இப்போ எப்படி கடந்த ஆட்சியில் வந்து காங்கிரஸை வீழ்த்துறதுக்கு வந்து எப்படி நாம் தமிழ் கட்சிக்கு வந்து ஜெயலலிதாவோட சேர்ந்துக்கிட்டு பெரிய அளவுக்கு பேக்கேஜ் வாங்கிக்கிட்டு அங்கே இப்போ தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டாங்களோ, அந்த காங்கிரஸுக்கு ஆதரவாக இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா திமுக கூட கூட்டணி அமைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா விஜயை எதிர்க்கிறதுங்க ஒரு ஃபார்முலா வந்து அவங்க கிளம்பிட்டு இருக்க பார்க்க முடியுது. அப்பயும் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி இருந்தது, இப்பயும் கூட்டணி இருக்குது. ஆனால் இப்போ அந்த ஈழ பாஸ் அவங்க விட்டாங்க. இப்போ விஜய் ஒழிச்சுக்கிறதாகும். விஜய் ஒழிச்சுக்கிறதுக்கு முன்னாடி சீமானு பேணு வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஜாதி அரசியல் இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி அமைப்பு சேர்ந்த பலரும் வந்து என்ன பண்ணாங்க, விஜய் வந்து தமிழர்கள் விஷயத்தை வந்து பிரச்சாரத்தை பல கிளம்பிட்டு இருக்காங்க. அதற்கான ரியாக்ட் வந்து விஜய் வந்து உணர்ச்சிவசப்பட்டு பண்ணுவார், அதனால் மற்ற ஜாதிகள் வந்து ஓட்டு வந்து வந்து பாதிக்கட்டும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு குட்டிகளாட்டம் பண்ணுறதை பார்க்க முடியுது. இதையெல்லாம் தாண்டி சீமான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரையும் 15,000 ஓட்டு வாங்கக்கூடிய சூழல்லேருந்து என்னென்னா இன்றைக்கி வந்து விஜய் தொண்டர்கள் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கும் கிளாஸ் ஆரம்பிச்சு கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவு சந்திக்கும். ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டும் வந்து விஜய்க்கு போயிடும், பாஜக எதிர்ப்பு ஓட்டும் விஜய்க்கு போயிடும், ஏடிஎம்கே எதிர்ப்பு ஓட்டுங்கிறது விஜய்க்கு போயிடும். கண்டிப்பாக இந்த 8% ஓட்டு வங்கிலேருந்து கண்டிப்பாக சீமான் வந்து 1.5-2% ஓட்டு வங்கிக்கு குறையாத ஒரு வாய்ப்பு. ஏன்னா அவர் விஜய் கூட மிங்கிள் ஆகி, அதாவது கூட்டணி இல்லைன்னா கூட அவங்க கூட ஜாயின் பண்ணி மாதிரி அவங்கள வந்து புகழ்ந்து கலந்து டச் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாஜக ஏடிஎம்கே எதிர்க்கிற மாதிரி போனால் கூட அவங்கவுங்க கொஞ்சம் அங்கங்கே சில இடங்கள்ல வந்து ஓட்டு வந்து பிரிஞ்சு சீமானுக்கு விழுவது வாய்ப்பு இருக்கும். டைரக்டாக எதிர்க்க அவசியம் என்னென்னா, தலித்துக்கு எதிரான ஓட்டுகளும் அவங்களுக்கு விழாது, சிறுபான்மை ஓட்டுகளும் விழாது, இப்படியான பல்வேறு சின்ன சின்ன ஓட்டுகளும் விழாது. தூய தமிழ் தேசிய ஓட்டு வந்து விழும். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட 1-1.5% தாண்டாது. ஏன்னா பாமக அங்கே பெரிய ஜாதி கட்சி, திருமாவளவன் பெரிய ஜாதி கட்சியை தாண்டி யாருமே வந்து 2.5-3 தவிர வாங்கினதே கிடையாது. ஆக அந்த அடிப்படையில் சீமானுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டுமே கிடையாது. அதனால கண்டிப்பாக வந்து கம்மியாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. சரி, இப்போ விஜய்க்கு வந்து என்னென்னா, விஜய் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டாரு, விஜய்க்கு தைரியம் இல்லைன்னு சொல்லி பல விஷயங்கள் பார்க்க முடியுது. ஆனால் விஜய் வந்து எவ்வளோ தைரியசாலிங்கிற விஷயத்தை வந்து இப்போ வந்து விரைவில் வந்து அவர் வந்து நிரூபிப்பார். இப்போ விஜய் பேக்கப் வந்து ஒரு 30% 25% தாண்டிடுச்சு. இப்போ விஜய் வந்து எவ்வளோ சொதப்பினாலும் சரி, அவர் வந்து தேர்தலை எதிர்கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி போனாலே போதும், அவருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திமுக தன்னை வந்து தகவமைச்சு கொள்ளனாட்டி அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். குறிப்பாக என்ன சொல்ல போகிறோம்னா, இந்த கனிம வள பிரச்சனைகள், அப்புறம் வந்து ஊழல் விவகாரம்லாம் பாஜக கையில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 8 பேரை வந்து கடைசி நேரத்தில் கைது பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கைது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது திமுக பச்சாவத்தை ஏற்படுத்தாமல் விஜய் பக்கம்லாம் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக வந்து நீங்கள் விஜய் வந்து வீழ்த்திடலாம், நசிக்கிடலாம், அவங்க ஆட்கள்லாம் ஓட விட்டு கதற விட்டு குசியாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அதே விஷயத்த பாஜக பண்ணனா அதை வந்து விஜய் வந்து சுட்டி காட்டி சுட்டி காட்டி என்ன அப்படி ஓட விட்டாங்களே, இப்படி இப்போ திமுக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வெறும் பிரச்சாரத்தை பண்ணுவார். திமுக 1000 பேர் பேசுறதுக்கு விஜய் ஒரு ஆள் வந்து சாதாரணமாக விஷயத்தை வந்து கேஷுவலாக பேசுறதுக்கும் சமம். திமுக பழி வாங்குற உணர்ச்சியெல்லாம் கைவிட்டுட்டு நேர்மை அரசியல் அதிகணும். இப்படி தான் வந்து எம்ஜிஆர் சீட்டுனாங்க, எம்ஜிஆர் கூட்டத்தில் போய் அங்கே அரசியல் அழைச்சி தாக்கல் விட்டாங்க. அது வந்து எப்படி பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஜெயலலிதா மேலே மிகப்பெரிய அளவுக்கு சட்டசபை விஷயம் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா சாப்பிட்டா அந்த ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, அதாவது வேறு வழி இல்லாமல் அரசியலுக்கு வந்து அவங்க ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா கடைசி வரைக்கும் அரசியல் தான் கதிங்கிற மாதிரி, அதாவது திரும்பி போனால் கூட விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வேறு வழி இல்லாமல் அரசியலே கலந்து கடைசி வரைக்கும் திமுக டப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி அந்த நெருக்குதல் நோக்கி விஜயை வந்து திமுக கடைசியில் தள்ளி விட்டுடுச்சுன்னு சொல்ல முடியும். விஜயே நினைச்சா நீங்கள் ஒதுங்க முடியாது. ஏன்னா அடிப்பட்ட காயம் இருக்குது, ஒதுங்கினா மிகப்பெரிய ஹீரோ வந்து பயந்து ஓடிட்டான்னு சொல்லி மக்கள் பழிப்பாங்க. அதற்காகவே அவர் அரசியலை கடக்கிறதுக்கான காலம் முழுக்க வந்து சாவர வரைக்கும் அரசியலே இருந்து போகிறதுக்கான சூழலை வந்து திமுக நெருக்கிச்சு. திமுக இப்படி ஏதோ பண்ண போய் திமுக எதிராகவே போய் முடியுது பார்க்க முடியுது. முடிவாக என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து எதிர்கட்சியெல்லாம் தாண்டி ரெட்ஃபிக்ஸு, அந்த ஃபெலிக்ஸ், அப்புறம் வந்து சவுக்கு சங்கர், மாரிதாஸ், ரங்கராஜ் பாண்டே இப்படியான நூற்றுக்கணக்கான இணையதள ஊடகங்களை அவங்கள வந்து எதிர்கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி விஜயை டார்கெட் பண்ணுறது மட்டும் இவங்க வந்து தன்னுடைய எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. இன்னும் திமுக வந்து எட்ட வேண்டிய தூரங்கள் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து விஜய் வந்து தன்னை வந்து நிரூபிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, நிரூபிச்சிட்டாரு. அவர் வந்து எலெக்ஷனில் போய் போட்டியிடுறது ஒன்று தான் விஷயமா இருக்குது. இப்போ வந்து கண்டிப்பாக விஜய் கேண்டிடேட் வந்து நிறைய பேர் இருந்தால் கூட அதை வந்து சீமானை வந்து அவங்கள பிரச்சாரம் பண்ணி வெளுத்துலாம்னு நினைக்கிறாரு. இந்த இதுவும் எடுபடாது. ஏன்னா அவங்க விஜய் கூட்டணியும் வந்து பாலிடிக்ஸ் படி பணம் கொடுக்கறதுக்கும் தயாராகிட்டாங்க. அப்புறம் வந்து ஜாதி சமம் எங்கே பெரும்பாலும் ஜாதி இருக்காங்களோ அவங்க ஆட்களை நிப்பாட்டுறதுக்கும் தயாராகிட்டாங்க. திமுக மேற்கொண்ட எல்லா ஸ்ட்ராட்டஜியும் அவங்க வந்து காப்பி அடித்து இந்த எலெக்ஷனை வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் திமுக என்னென்ன ஸ்ட்ராட்டஜி வகுக்குமோ, ஏடிஎம்கே என்ன ஸ்ட்ராட்டஜி வகுக்குதோ அதே மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வந்து விஜய் கட்சியில் வகுத்துருக்காங்க. ஆக இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். விஜய் கண்டிப்பாக வந்து ஒரு 50லேருந்து 60 தொகுதி வரைக்கும் கண்டிப்பாக போவார். ஆனால் உறுதியாக வந்து 40 தொகுதி குறைய மாட்டேங்கிறது என்னுடைய கணிப்பு. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.